Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு பிளவுஸ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் சொல்லுவேன், எல்லா ப்ளவுஸுமே வந்து சூப்பராக தான் இருக்கும் டிசைன் பண்ணுறப்ப. ஆனால் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் இதில் நான் ஒரு சொதப்பல் வேறு சொதப்பி வச்சுட்டேன். அதையும் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச் இருக்குது, கீழே இறக்கம் வந்து பத்து இன்ச் இருக்குது. இன்னும் ப்ளவுஸில் வந்து நான் கழுத்து வந்து கட் பண்ணவே இல்லை. கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா டிசைனுக்குன்னு அரை மீட்ரு துணி வாங்கி கொடுத்துட்டாங்க. நான் தான் சொன்னேன், நீங்கள் வந்து என்ன டிசைன் வைக்கிறீங்கன்னு இன்னும் சூஸ் பண்ணல, நீங்கள் வாங்கி கொடுத்து பத்தும் பத்தாம போயிட போகுது, அதனால் ஒரு அரை மீட்டராவது வாங்கி கொடுங்க. அவங்க வந்து ஒரு இருபது பாயிண்ட்டு முப்பது பாயிண்ட் அப்படி வாங்கி தரேன்னு சொன்னாங்க. இல்லை ஒரு அரை மீட்டராவது இருந்தால் தான் டிசைன் பண்ணுறதுக்கு பத்தும் அப்படின்ட்டு நான் சொல்லி சொன்னேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன். கேன்வாஸ் வந்து ரெண்டாக மடித்து போட்டு கீழே வந்து ஒரு பதினஞ்சு இன்ச்சும் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு இன்ச்சுக்கு மேலே நம்ம வந்து டிசைன் எப்படி சூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்மளோட டிசைன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அஞ்சு இன்ச் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த டிசைன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு டிசைன் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற கிளாத்தை கூட நம்ம வந்து கேன்வாஸை கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்காக தான். அது முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கேன்வாஸ் எடுத்துகிட்டேன். இப்போ நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். எனக்கு இந்த பெனில் வரைஞ்சி கட் பண்ணுறதுக்கே வந்து வராது. அதனால எப்பயுமே டிசி தான் யூஸ் பண்ணுறது. அதனால டிசிலே வந்து நான் வரைஞ்சிக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க இந்த வளைவெல்லாம் எடுக்கிறதுக்கு மார்க் பண்ணி தான் எடுக்கிறாங்க. நான் வந்து அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. நான் வந்து அப்படியே என் கை போன போக்கில் போகிறது. ஒரு இந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தேன், சரி நம்மளும் மார்க் பண்ணி எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு. அது என்னமோ கொஞ்சம் ஒரு இடத்துல பெருசாகவும் ஒரு இடத்துல சின்னதாகவும் வர மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து அப்படியே வந்து நான் என் கை போன போக்குலேயே நான் வந்து டிசைன் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிசைன் பண்ணுறதுக்கு இந்த டிசைன் வந்து கஸ்டமரே வந்து சென்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க. ஓகே அப்படின்ட்டாச்சு. நம்ம எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ல வழக்கமாக சொல்கிறது தான், நம்ம சூஸ் பண்ணுற டிசைனாக இருந்தது அப்படின்னா நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி சரி இதை இன்னும் வைக்கலாம், அதை வைக்கலாம், இதை வைக்கலாம் அப்படின்னு எதையாவது ஒன்று பண்ணி வச்சுருவோம். ஆனால் வந்து கஸ்டமர் சொல்கிற டிசைன் தான் பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரியே தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு இது. இவ்வளோ நாளாக நான் டிசைன் ப்ளவுஸ்லாம் நிறைய ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலுமே இந்த டிசைனை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது. இதை கஸ்டமர்கிட்ட டெலிவரி கொடுக்கறதுக்கே எனக்கு மனசே வரல. அவ்வளோ நல்லா நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கு அதுக்கு நான் கொடுத்த நேரமும் வந்து ரொம்ப அதிகம். ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைனை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு மூணு மணி நேரம் அப்படி வந்து ஆயிருக்கும் ஸ்டிச்சிங் இல்லாமல். ஏன்னா ஸ்டிச்சிங்கையும் வந்து இதை நைட்டே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்தேன். இந்த மாதிரிலாம் டிசைன் ப்ளவுஸ்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது காலையில் எடுக்காதீங்க. ஏன்னா எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரம் போகிறதே வந்து தெரியாது. ஏன்னா அந்த நாள் பூராமே நம்ம வந்து அந்த டிசைன் ப்ளவுஸ்லேயே போகிற மாதிரி ஆயிரும். மற்றபடி வேறு எதுவுமே நம்மளால் வந்து தைக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் ஒன்று நைட் டைமில் எடுத்துக்கோங்க. நைட் வந்து டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமே டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா காலையில் நேரமாக எழுந்திரிச்சு ஸ்டிச் பண்ணி முடிக்கிற மாதிரி ஒரு நாலு மணி அஞ்சு மணி அந்த மாதிரி எழுந்திரிச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். மற்றபடி எப்பயுமே நார்மல் ப்ளவுஸு லைனிங் ப்ளவுஸ் எல்லாம் நம்மளோட டே ஒர்க்கில் வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ டிசைனுக்கு வந்து நான் எடுத்த கிளாத்தில் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இந்த வளைவெல்லாம் எப்பயுமே நான் வந்து இதில் தான் போடுவேன், கையிலேயே தான் வரைஞ்சிக்கிறது. ஆனால் வந்து அது பாருங்கள் ஒரு அன்ஈவனாக தான் நமக்கு வந்து வரும். இந்த தடவை வந்து இந்த இதை வச்சு நான் மூடி வச்சு வரைஞ்சேன். பார்க்குறக்கு நமக்கு வந்து ரொம்ப நீட்டாக அழகாக வந்து வந்திருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கஸ்டமர் சென்ட் பண்ணதில் வீடியோவோட தான் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் வந்து தைச்சிருந்த மெத்தடை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணினேன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த ஓரத்தில் இருக்கிற பிசுறு எல்லாமே வந்து கட் பண்ணி ரொம்ப ஒண்டை கட் பண்ணாமல் கொஞ்சம் துணி விட்டு கட் பண்ணி அந்த கிளாத் எல்லாமே மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓரத்தில் இருந்தது எல்லாமே அவங்க வந்து இப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் அது மேலே லேஸ் வச்சு கவர் பண்ணிடுறாங்க. நானும் சரி அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு அந்த பார்ட் நெக்குக்கு தனியாக கேன்வாஸ் கொடுத்து அதுக்கப்புறம் இந்த டிசைனுக்கு தனியாக கேன்வாஸ் கொடுத்து ரெண்டு கேன்வாஸ் வந்து கொடுக்குற மாதிரி பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஒரே ஒரு கேன்வாஸ் மட்டும்தான் கொடுத்தேன். இந்த பானக்கழுத்துக்கு மட்டும் நம்ம இப்படி வச்சு கட் பண்ணி டிசைன் கொடுத்தாலே போதும், அது ஒரு கேன்வாஸே நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதையுமே வந்து நான் அவசரப்பட்டு இதில் வெட்டி விட்டுட்டேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து மடித்து அப்படியே திருப்பி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருந்தேன். அதுக்கப்புறமேலு இதை கட் பண்ணதுனால சரி இதை மேலேயே அப்படியே வச்சு நம்ம அட்டாச் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். இது தைக்கிறதுக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நமக்கு கிளாரிட்டி இல்லை அப்படின்னா நமக்கு இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாமே வர வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நான் இதில் வந்து சென்ட்ரு மார்க் பண்ணிட்டேன். சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஷோல்டர்லேயும் வந்து சென்ட்ரு மார்க் பண்ணி ரெண்டையும் இப்படி கரெக்டாக வச்சுட்டு ஒரு பின் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி பின் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம இது பாருங்கள், இது ஃபுல்லாக நான் அந்த மாதிரி தான் பின் போட்டு எடுத்துகிட்டு எங்கேயுமே நமக்கு கொஞ்சம் இது வந்து நழுவாமல் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம வந்து இதை சுற்றியுமே வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த தையல் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் பெரிய தையலாகவே போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஏதாவது கொஞ்சம் வெளியிலலாம் தெரிகிற மாதிரி இருந்தால் நம்ம வந்து பிரித்து விட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வளைவில் எல்லாமே வந்து சேம் அதே மாதிரியே நான் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து இதுக்கப்புறமும் இன்னும் கொஞ்சம் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் வந்து எனக்கு என்ன அப்படின்னா, இது தைக்க தைக்கவே வந்து ஒரு இதாகவே இருந்தது, ஒரு ரெண்டு மனசாகவே இருந்தது. இந்த சைடில் எல்லாமே வந்து இந்த பிசுறு எல்லாமே வந்து வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ இப்பயே வந்து இப்படி பிசுறு வருதே, நம்ம இன்னும் வந்து இதெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா லேஸ் வச்சு கவர் பண்ண முடியுமா, ஸ்டிச் பண்ண அப்படி கவர் தைச்சாலுமே வந்து அந்த பிசுறெல்லாம் வந்து இதாகுமா, கவர் ஆகுமா? ஏன்னா வந்து நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிசுரோடவே கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம தைக்கும்போது பிசுறு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வந்து தைச்சதுக்கப்புறம் பிசுறாக தான் இருக்கும். சரின்ட்டு ஏதோ ஒன்று சரி இப்போ தைக்கலாம் அப்படின்ட்டு நானும் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன், கவர் பண்ணிடலான்னு. அடுத்தது மீதி இருக்கிற கிளாத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வெட்டினது போக மே ஏன்னா இந்த டிசைனுக்கு கொஞ்சம் கிளாத் வேணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் பார்த்து தான் நான் வந்து வெட்டினேன். டிசைனுக்கு வர்ற மாதிரி மூணுக்கு மூணு இன்ச்சு சைஸு கிளாத் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு நீடில் வச்சு அதில் உள்ளார விட்டு ரோல் பண்ணி நம்ம இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வரும். வந்ததுக்கப்புறமேலு அதை வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரியே தான் வந்து எல்லா பீசஸுமே வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணுறது எல்லாமே எனக்கு ரொம்ப புதுசு. நான் வந்து அதிகமாக ட்ரை பண்ணவே மாட்டேன். ஏன்னா நமக்கு வேலை வந்து அதிகமாக வரும் அப்படிங்கிறதுனால நானும் சரி அது மிச்சம் எனக்கு அவ்வளோ அளவுக்கு ஒரு சில இதெல்லாம் சரியாகவே வரல. ஒரு சில இது மட்டும்தான் வந்து சரியாக வந்திருந்தது. அதையும் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து நான் அட்டாச் பண்ணிக்கிட்டேன். அப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இது ஒரு இந்த பிசுறெல்லாம் கவர் பண்ணுறது ஒரு இதாகவே இருந்தது. என்னடா இது இப்படி விட்டுட்டோம், அதை நம்ம முதல்லயே எப்பயும் தைக்கிற மாதிரியே வந்து துணி விட்டு கொஞ்சம் கட் சிசர் கட் கொடுத்து மடித்து தைச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியே யோசனையிலேயே வந்து தைச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து இது நைட்டு இவ்வளோ தான் நான் வந்து தைச்சேன். அதையே வந்து அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் சரியாக படலைன்ட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திருப்பியும் காலையில் எழுந்திரிச்சி எல்லாத்தையும் பிரிச்சுட்டு எல்லாமே பிரிக்கல, அதாவது அந்த வச்சு தைச்சதை பிரித்து எடுத்துகிட்டு அந்த ரோல் ரோலாக வச்சேன் இல்லைங்களா, அந்த டிசைனை பிரிச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ராவாக நான் வந்து முதல்லயே ப்ளவுஸில் வச்சேன்ல அந்த கேன்வாஸு, அந்த கேன்வாஸை அதை அப்படியே அதில் விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் அந்த வ ரவுண்ட் ரவுண்டாக வரதை மட்டும் பெருசு பண்ணிவிட்டு சேம் அதே கழுத்து நெக் டிசைன் வரைஞ்சி எடுத்துக்கிட்டு நான் வந்து பின் போட்டு எடுத்துகிட்டு இதே மாதிரியே வந்து ஃபுல்லாக எல்லாமே தே அதே மாதிரி திருப்பி முதல்ல இருந்து நான் சொதப்புனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான். முதல்லயே நான் இந்த வேலையை பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு இவ்வளோ டைமிங் வந்து அதிகமாக ஆயிருக்காது, நல்லா நீட்டாகவும் இருந்திருக்கும். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு டிசைனை தைக்கிறப்ப அதுலேருந்து நிறைய விஷயத்த கற்றுக்குவோம், எந்தெந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு. அது அது மாதிரி தான் இதுவும். இப்போ பாருங்கள், நான் இப்போ இதை தைச்சிட்டு இது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து இப்போ நான் ஃபுல்லாலாம் கிளாத்லாம் கட் பண்ணல, எப்பயும் போல் ஒரு கால் இன்ச்சுக்கு துணி விட்டு அதே ஷேப்க்கு நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த கார்னரில் மட்டும் முனைங்கள்லாம் வந்து சின்னதாக கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து சின்ன சின்ன பீசஸாக ஒரு சிசர் கட் கொடுத்துட்டு அதை எல்லாமே வந்து நம்ம மடித்து மடித்து தைச்சிடணும். இந்த மாதிரி நம்ம தைக்கிறப்ப தைச்சிட்டு அது மேலே லேஸ் வைக்கும்போது நமக்கு ஒன்றும் அவ்வளோ அளவுக்கெல்லாம் துணி வந்து பிரிஞ்சு வராது. ஆனால் வந்து அதே மாதிரி நம்ம இப்போ முதல்ல நான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வச்சு தைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப பிசுறு வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நீங்கள் தைக்கும்போது நீங்கள் பிசுறு இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் டெலிவரி கொடுக்குறதுக்குள்ளாரையே வந்து அந்த மாதிரி பிஸ் பிசுறு வர ஆரம்பிச்சிரும். அதனால் நான் எனக்கு அது சுத்தமாக வந்து ஒன்றுமே மனசுக்கு சரியாக படலை. இப்படி வேணாம் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் என்கிட்ட கிளாத் இருந்தது. நல்ல வேளை ஒரு அரை மீட்டர் வந்து எடுத்ததுனால கிளாத் அதிகமாக இருந்தது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த டிசைனை தான் நான் வந்து பிரிச்சிருப்பேன். பிரிச்சுட்டு இல்லை பிரிக்கிற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. அது மேலேயே வந்து அந்த ப்ளூ கிளாத் வச்சு கிராஸ் பீஸ் வச்சு அப்படியே அந்த பிசுரை கவர் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அது மேலே வந்து நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது மேலே வந்து டிசைன் லேஸ் வச்சு தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்து இந்த ரவுண்ட் நெக்குக்கெல்லாம் பீஸ் கொடுப்போம் இல்லைங்களா, ஒரு பார்டர் லைன் மாதிரி வர மாதிரி, அந்த மாதிரி இந்த பிசுறில் வச்சு தைச்சிடலாம். தைச்சிட்டு அதுக்கப்புறமேலு வந்து நம்ம லேஸ் வச்சு தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருந்தேன். அதுவும் வந்து சரி துணி இல்லாத பட்சத்தில் அந்த மாதிரி பண்ணலாம், துணி தான் இருக்குல்ல அதனால இன்னொரு கேன்வாஸே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ண கேன்வாஸை இப்போ திருப்பியும் மேலே வச்சு தைக்கிறேன். பழைய கேன்வாஸை நான் பிரிக்கவே இல்லை, அது வந்து அப்படியே தான் உள்ளார இருக்குது ப்ளவுஸ்குள்ளாரையே. சரி அதை ஏன் பிரிச்சுட்ருக்கணும் விடு, இதுவே போதும் அப்படின்ட்டு அது தேவையும் இல்லை, அதனால வந்து நான் பிரிக்கவும் இல்லை. அப்படியே ரெண்டு கேன்வாஸ் இப்போ இருக்குது. ரெண்டு கேன்வாஸ் கொடுத்ததுனாலையோ என்னவோ இந்த டிசைன் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருந்தது. இப்போ ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருந்தது. எனக்கு அப்படியே பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருந்தது. இப்போ அது மேலே எல்லாமே தையல் போட்டு எடுத்துகிட்டு திரும்பவும் நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்ச பூவை அதில் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். இப்போ ஒவ்வொன்றா வந்து நம்ம பொறுமையாக இதில் வச்சு தைச்சி அந்த ரொம்பவும் வந்து அது பக்கம் பக்கமாகவும் போயிடக்கூடாது, ரொம்பவும் தூரம் தூரமாகவும் வந்துடக்கூடாது. என்கிட்ட இருக்கிற கிளாத்துக்கு தகுந்த மாதிரி மீதி இருக்கிற ப்ளவுஸ் கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பூவெல்லாம் ரெடி பண்ணி கொஞ்சம் பத்தாம தான் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அந்த மாதிரி வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இன்னமும் கொஞ்சம் பக்கம் பக்கமாக வச்சுருந்தா இன்னும் ரொம்ப அழகாக வந்திருக்கும். இப்போ இதையும் ரெடி பண்ணி ஒன் பை ஒன்னாக வச்சு எடுத்துட்டோம். மூணுக்கு மூணு சைஸ் வந்து பாக்ஸ் பீஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு நீடில் ஒன்று எடுத்துக்கோங்க. நீடில் வந்து இப்படி கார்னராக வச்சு அப்படியே சுருட்டிகிட்டே பாதி வரையும் கொண்டு வந்து இதை வந்து இப்போ அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் சுருக்கம் சுருக்கமாக எடுத்து இது பண்ணிக்கணும். உங்களுக்கு இதில் நான் தெளிவாக காட்டலனால இப்போ நாட்டுக்கு வந்து இந்த டிசைன் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். அந்த நாட்லேயும் வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருப்பேன் அதே மாதிரி. அதையும் வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். இப்போ இது வந்து கொஞ்சம் கழுத்துக்கு கழுத்து வரையும் கொண்டு போகாமல் கழுத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே இந்த டிசைனை வந்து நான் முடிச்சிட்டேன். ஏன்னா அப்படி தான் இருந்தால் பார்க்குறக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இன்னும் ஒரு இடையில ஒரு ரெண்டு மூணு பத்தில் அதை மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் ரெடி பண்ணி இதில் வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம நெக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு பெரிய கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸ் வச்சு தான் வந்து நெக்கு பைப்பிங் மாதிரி கொடுத்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம இந்த கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு இது ஒன் சைடாக எப்பயும் தையல் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டு எடுத்துட்டு இதை வந்து இந்த பைப்பிங் மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கேன்வாஸ் எல்லாம் கொடுத்துருக்கறனால ஆல்ரெடி வந்து இதில் ரெண்டு கேன்வாஸ் இருக்குது. அப்போ வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம மொத்தமாக வரப்போ கொஞ்சம் மடித்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இந்த கிராஸ் பீஸ் வச்சோம் அப்படின்னா நமக்கு அதை ஃபோல்டு பண்ணி தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மடிக்கும் போதே பாருங்கள் நல்லா மொத்தமாக பெருசாக வந்து இருக்குது. அப்புறம் அதே மாதிரியே வந்து நானும் மடிச்சுக்கிட்டேன். மடிச்சுட்டு சரி இது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மெல்லிசாக மடிக்கலாம், அதுக்கப்புறமேலு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மடித்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அடியில் வர துணியும் வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் இந்த மேலே வர ப்ளவுஸோட கிளாத்தில் நம்ம டிசைன் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த டிசைன்லேயும் எந்த பிசுறும் வராத மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு பூ முன்ன பின்ன வச்சோம் அப்படின்னா அதில் வந்து அந்த பிசுரெல்லாம் வந்து ஒன்று ஒன்று க்ளோஸ் ஆகிருக்கும், ஒன்று வந்து நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல வந்து எனக்கு லேஸ் கொடுக்கறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஐடியா பண்ணவே கிடையாது. சரி அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து அந்த இடத்துலையே லேஸ் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு அப்புறம் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வ இந்த வளைவெல்லாம் வச்சு தைச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து நான் இந்த கோல்டன் கலர் தான் வச்சுக்கிறேன். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் டிசைன் ஸ்டிச் பண்ணியிருந்தது. ஆனால் அந்த டிசைன் வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அது என்ன தண்ணியில் போட்டதுனால அந்த சாரியோட இது கிளாத் எல்லாமே இதாயிடுச்சு, நல்லா இல்லை, பட்டு சாரிக்கு தைச்ச ப்ளவுஸு அது நல்லா இல்லை, அதனால சொல்லி இந்த கிளாத் வந்து தனியாக எடுத்திருந்தாங்க. இது வந்து கைக்கு வந்து ஃபுல்லாக நான் ஒரு எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி எல்போ ஸ்லீவ் வரும். பேக் நெக்குக்கு மட்டும் இந்த மாதிரி டிசைன் வந்து சூஸ் பண்ணி அனுப்பியிருந்தது. இதை வந்து அப்படியே நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த லேஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரியில் வர கலருக்கு மேட்சாக தான் நம்ம வந்து வச்சுருக்குறோம். இந்த இந்த கலர்லேயே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துருந்தேன். ஆனால் வந்து நான் ரெண்டு மூணு லேஸ் வச்சு பார்த்தேன். வச்சு பார்த்ததுல இதுதான் வந்து நல்லா இதுக்கு அட்ராக்டிவாக பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லி இந்த லேஸே வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இதுக்கு நமக்கு ஆன டைமிங் தான் வந்து ஒரு மூணு மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வாங்கின சார்ஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லைனிங் ப்ளவுசஸ்க்கு டூ ஹண்ட்ரட் அப்படின்னாலும் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக வந்து த்ரீ ஹண்ட்ரட் நான் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன்.
மொத்தமாக வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்து நம்ம இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் லைன் வந்து நான் ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துட்டேன். அடுத்தது இன்னொரு லைனும் வந்து தைச்சிக்கிறேன். சேம் கலர் நீங்கள் அந்த கோல்டன் கலர் தைச்சிங்க அப்படின்னா அந்த கோல்டன் கலர் நூல் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த டபுள் ஸ்டிச்சஸ் கண்டிப்பாக போட்டுருங்க. அப்போ தான் வந்து அது எங்கேயுமே பிசிறு வராமல் நல்லா க்ளோசிங்கில் இருக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த டிசைனும் நல்லா பளிச்சுன்னு தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த லேஸும் வச்சுட்டு அந்த பைப்பிங்கும் ஒரு லைன் ப்ளூ தெரிகிற மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த வளைவெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு அஞ்சு இது வர மாதிரி நான் வந்து இந்த பென்சிலில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃபஸ்ட்டு தைச்சது பார்த்திங்க அப்படின்னா நான் கோல்டன் கலர்லேயே வந்து வச்சு தைச்சிட்டேன். ஆனால் ஒரு ரெண்டு மூணு பூ தைச்சதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் பார்த்தேன், நோட் பண்ணினேன். இந்த கோல்டன் கலரு அந்த ப்ளவுஸ் கலருக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு எடுப்பாகவே இல்லை. அதனால் வந்து எனக்கு அவ்வளோ அளவுக்கும் ஒன்றும் பிடிக்கவும் இல்லை. அதனால் அதை என்ன பண்ணிட்டேன்னா திருப்பியும் அந்த மூணு பூ தைச்சதையும் பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமேலு ப்ளூ கலர், ப்ளூவில் நம்ம வந்து உள்ளார டிசைன் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த டிசைன் கலர் திருப்பியும் நூல் போட்டு ஒரு டபுள் லைன் நூல் வர மாதிரி போட்டு, ஏன்னா நம்ம அப்போ தான் வந்து ரெண்டு தடவை ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக டபுள் லைன் நூல் வர மாதிரி போட்டு அதை வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டிச் பண்ணது எல்லாமே வந்து பிரிச்சுட்டு தான் ஸ்டிச் பண்ணினேன். ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம வந்து தைச்சி பார்த்தாலே இல்லை பா பார்க்குறப்போ நமக்கு வந்து தெரிஞ்சிரும் இது வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்கா இல்லையா அப்படின்னு. இப்போ அது எல்லாத்தையுமே நான் பிரித்து எடுத்துகிட்டு திருப்பவும் ரொம்பவே வேலை அதிகம்தான் இருந்தாலும் வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலை. அதனால் நான் இவ்வளோ வேலை வந்து செஞ்சேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்கிற வேலையை கொஞ்சம் பிடிச்சி செஞ்சீங்க அப்படின்னா இல் நம்ம பிடிச்சி செஞ்சால் தான் அந்த வேலை வந்து அழகாக வரும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி தைக்காமல், எது நான் நான் நினச்சிருந்தேன் அப்படின்னா எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அதை தைக்கணும், கம்முன்னு நம்ம லேஸ் வச்சு கவர் பண்ணி இது பண்ணிடலாம், அதுக்கப்புறமே அது பிரிஞ்சிட்டு வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி நம்ம வந்து நினச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒர்க் வந்து அவ்வளோ அளவுக்கு நல்லாவே வந்திருக்காது. வந்திருக்கும், இருந்தாலும் எனக்கு அவ்வளோ அளவுக்கு திருப்தியாக இருந்திருக்காது. இருந்தாலும் அது ஒரு மாதிரியாகவே இருந்திருக்கும். அதுக்காக தான் இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து திரும்பவும் அதே ப்ளூ கலரில் வர மாதிரி அந்த இது போட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், அந்த முதல்ல தைச்சிருந்த கோல்டன் கலருக்கும் இப்போ நம்ம வச்சிருக்கிற அந்த ப்ளூக்கும் பாருங்கள் நல்லா எடுப்பாக இருக்குது. அடுத்தது இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் பீட்ஸ் வச்சு தைச்சிட்டேன். பீட்ஸ் வச்சு தைச்சதுக்கு அப்புறமேலு இப்போ நம்ம நாட்டுக்கு தான் வந்து டிசைன் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நாட்டுக்கு ரெடி பண்ணுறதுக்கு மூணு இன்ச்சு ஹைட்டுக்கும் லென்த்தி பீசஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே ரெண்டு மூணு பீசஸாக மடிச்சுட்டு மூணுக்கு மூணு சைஸில் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
சைஸ் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மீதி இருக்கிறது எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ஒரு பின் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு இதை வச்சுட்டு நம்ம மூணுக்கு மூணு சைஸ் எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, இதை வந்து அதில் எப்படி அந்த ரவுண்ட் இதுக்கு வந்து ஃபோல்டு பண்ணணுமோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து இந்த நீடில் தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து என்கிட்ட இருந்த அந்த ஊசி வந்து கொஞ்சம் தொலைஞ்சிட்டுது அப்படிங்கிறனால எனக்கு அந்த எடுக்கிறதுக்கு நீடில் வந்து சரியாக வந்து எதுவுமே கிடைக்கல. நானும் ஏதாவது தொலைவி தொலைவி பார்த்துட்டு இருந்தேன், அந்த நீடில் எதுவுமே செட் ஆகலை. நானும் சரி இருக்கிறத வச்சு இதை வச்சு அப்படியே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் திடீர்னு ஆரி ஒர்க் ஊசி இருந்தது, அந்த நீடில் வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு அப்புறம் அந்த ஆரி ஒர்க்கு ஊசியை வச்சு நான் வந்து இதை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். எனக்கு அதை வச்சு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது இந்த டிசைன் வைக்கிறதுக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு ஆறு ஏழு டிசைன் வந்து ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இதெல்லாம் தைச்சதுக்கப்புறம் தான் வந்து கடைசியாக வந்து இந்த நீடில் வச்சு ஸ்டிச் பண்ணலான்னு தோணுச்சு. ஏன்னா அதை எடுக்கும்போது அந்த ஹூக் நீடில்லாம் நம்ம உள்ளே விட்டு எடுக்கிறப்ப அந்த ஹூக்கு போய் மாட்டிக்குது, அதனால் அது வந்து சரியாகவே வந்து வர்றதில்லை. இப்போ இதை வந்து ஃபுல்லாக சுற்றி எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக அப்படியே ஃப்ளீட்ஸ் பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பக்கம் பக்கமாக எடுத்து சுருக்கம் கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ரெடி பண்ணதில் ஒவ்வொரு பீசஸையும் கட் பண்ணி விட்டுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம ஊசி நூலும் போட்டு இப்போ வந்து தைக்க போகிறோம். ஒரு அஞ்சு ஆறு பீஸ், எத்தனை பீஸ் வந்து இந்த பூவுக்கு வந்து தேவைப்படும்னு எனக்கு தெரியல. நான் ஒரு அஞ்சு பீஸ் இருந்தால் போதும்னு நினச்சேன். பார்த்தா அதுக்கப்புறம் ஏழு பீஸ் வந்துருச்சு ஒரு பூவுக்கு. ஏழு பீஸ் வந்து ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த நாட் டிசைனுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்துகிட்டு பிசுரெல்லாம் கட் பண்ணிட்டேன். இந்த பக்கத்தில் கொஞ்சமாக நூலை விட்டுட்டு இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து இந்த நான் ஊசி நூலையும் வச்சு தைச்சிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒட்டுக்கா வந்து உள்ளே விட்டுறலாம். நாலு பூ விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நான் வச்சு வச்சு பார்த்துக்கிட்டேன். அப்போ அந்த கரெக்டாக அந்த பூ வந்து ரவுண்ட் வருதா வருதா அப்படின்னு சொல்லி அதே மாதிரி வச்சு வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு எனக்கு என்ன தேவைப்பட்டது, ஏழு பூ மொத்தமாக தேவைப்பட்டது இந்த மாதிரி. இது இது எல்லாத்தையும் தைச்சி இதை கடைசியாக வந்து ஒன்றா இணைச்சி நல்லா டைட்டாக நாட் போட்டு எடுத்துக்கிட்டேன். போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு இதை மிஷினில் ஒரு தையல் வந்து விட்டு தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்க, நல்லா இதை வந்து டைட்டாக நம்ம வந்து கட்டி எடுத்துடலாம். கட்டிட்டு ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ இது எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் எல்லாத்தையும் வெட்டி விட்டுட்டு இது எப்படி வந்து அப்படியே மிஷினில் வந்து அப்படியே ஒரு ரவுண்டு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். ரவுண்ட் தையல் போட்டு இது கரெக்டாக ஃபஸ்ட்டு நம்ம ஈவன் பண்ணி நேராக எடுத்து வச்சுட்டு மிஷினில் வந்து ஒரு ரவுண்ட் தையல் போட்டு வச்சுட்டேன்.
இந்த நாட் டிசைன்லாம் பார்க்கும்போது இதே மாதிரி நம்ம நாட்டு தைச்சிருவோமா, இல்லை வந்து ஏதாவது சொதப்பிருமா, இந்த மாதிரி எல்லாம் தைச்சது இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்தது. சேம் அதே மாதிரி நானும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து ஏழு பூ இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து நான் நாட்டையும் வச்சு இது பண்ணிட்டேன், ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுது, இப்போ பின்னாடி நம்ம வந்து திருப்பி பார்க்கும்போது அந்த பிசுறு இதெல்லாம் தெரிகிற மாதிரி இருக்குது, அதுக்கு வந்து இந்த நாட்டும் தெரிகிற மாதிரி இருக்குது. லைட்டாக வந்து அந்த ரவுண்டுக்கு நம்ம ஒரு லைனிங் மாதிரி ஏதாவது பாக்ஸ் பீஸ் மாதிரி கட் பண்ணி பேக்கில் வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் பார்க்குறக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறமே இதில் வந்து அந்த இந்த கலரில் ப்ளவுஸ் கலரில் ரெண்டு ஸ்டோன் பட்டன்ஸ் வந்து ஒட்டிட்டேன். இப்போ தான் ஒட்டியிருக்கேன். நம்ம அது வந்து காஞ்சதுக்கு அப்புறமேலு அதில் நம்ம வந்து ஊசி நூலும் போட்டு தைச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு வந்து பிரியாமல் இருக்கும். ஃபைனலாக எல்லா ஒர்க்கையும் முடிச்சாச்சு. இதுதான் இதோட அவுட்லுக்கு. பார்க்குறக்கு நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த டிசைன் ப்ளவுஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு எப்படி ஸ்டிச் பண்ணுறது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.